நீங்க ஒரு ஐந்து தேர்தல் வாக்குறுதிகளை நமக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்தாங்க அதுல எத்தனை வாக்குறுதிகளை இந்த திமுக கவர்மெண்ட் நிறைவேற்றிருக்கு முக்காவாசி வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றாம எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம் எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம்னு இப்படி கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இப்படி கதை விடுறீங்களே மைடியர் வேணா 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 தான் ஆசையா பாசமா கூப்பிட்டா புடிக்க மாட்டேங்குது இப்படி கதை விடுறீங்களே மைடியர் சி எம் சார் ரீல்ஸ் வேற வேற நீங்களே சொல்லிட்டு இப்ப நீங்க விடுறது அம்பட்டும் ரீல்ஸ் தான் அதுல எல்லாம் பாதியில அருந்தும் போயிடுச்சு அப்படி அறிந்து போன ரீல்ஸ் கொஞ்சம் என்னன்னு சிலிண்டருக்கு மானியமா நூறு ஆயிரம் எல்லா பெண்களுக்கும் தருவேன் சொன்னீங்களே தந்தீங்களா டீசல் விலையில மீதி இருக்கிற மூன்று ரூபாய் குறைப்பேன்னு சொன்னீங்களே குறைச்சிங்களா நீட்டு தேர்வை ரத்து சொன்னீங்களே ரத்து செஞ்சீங்களா கல்வி கடனை ரத்து செய்வோம் சொன்னீங்களே ரத்து செஞ்சீங்களா வருஷத்துக்கு பத்து லட்சம் பட்டதாரிகளுக்கு வேலை தருவேன்னு சொன்ன விழா மீனவர்களை பழம் என்பா மீனவர்களை பழங்குடியின பட்டியல சேர்ப்போம்னு சொன்னீங்களே சேர்த்தீங்களா மீனவர்களுக்கு இரண்டு லட்சம் வீடுகள் கட்டி தரப்படும் சொன்னீங்களே கட்டி தந்தீங்களா அனைத்து மீனவ கிராமங்களிலும் மீனவ மின் மீன் உலர்த்தும் தளம் அமைக்கப்படும்னு சொன்னீங்களே அமைச்சு கொடுத்தீங்களா நெசவாளர்களுக்கு கூட்டுறவு சங்கத்துல கொடுக்கற கடனுக்கு வட்டி பன்னெண்டு பர்சன்ட்ல இருந்து எட்டு பர்சன்டா குறைக்கப்படும் சொன்னீங்களே குறைச்சிங்களா ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு சொந்த ஆட்டோ வாங்க பத்தாயிரம் மானியம் வழங்குவோம்னு சொன்னீங்களே வழங்குனிங்களா அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வருவேன்னு சொன்னீங்களே கொண்டு வந்தீங்களா பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம்னு சொன்னீங்களே செஞ்சீங்களா சத்துணவு மற்றும் அங்கன்வாடி பணியாளர்களுக்கு அரசு பணி உறுதின்னு சொன்னீங்களே செஞ்சீங்களா